திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் விரைவில் அமையும் என்றும், யார் கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்றும் வைகைச்செல்வன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் அருகே வேலிங்கப்பட்டறை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகைச்செல்வன் பங்கேற்று கட்சியினருக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் தொகை அடிப்படையில் வரையறை செய்தால் தென்னிந்தியா பாதிக்கப்படும் எனவும், முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறுவரையறை செய்யக்கூடாது என்றும், நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உடன் வரையறை வேண்டும் என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு என்றும் தெரிவித்தார். மேலும் திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் விரைவில் அமையும் என்றும், யார் கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்றும் வைகைச்செல்வன் தெரிவித்துள்ளார்.
தொகையினுடைய அடிப்படையிலே இந்த தொகுதி மறுவரையறை செய்தால் தென்னிந்தியா பாதிக்கும். ஆகவே மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலே மறுவரையறை செய்யக்கூடாது. முப்பது ஆண்டுகளுக்கு மறுவரையறையே செய்யக்கூடாது. நான் முப்பத்தொம்போது தொகுதிகள், பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும் என்கிற நிகழ்வை என்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்து. இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை பொறுத்த மாத்திரத்திலே பொதுச் செயலாளர் உறுதி செய்வார். இன்னும் நிறைய ஒரு வருட காலம் இருக்கிறது. அந்த ஒரு வருட காலத்திற்குள் எந்த அணி எங்கெங்கே போகும், யார் யார் எங்கெங்கே வருவார்கள் என்பது போக போகத்தான் தெரியும். ஆக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பு அலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அலை பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆகவே எங்கள் பக்கம் கூட்டணி பலமான கூட்டணி அமையும் என்கிற நம்பிக்கையை பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். விரைவில் அமையும்.